பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகளை இணைக்க வேண்டும் என்றுதான் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
கட்சியில வந்து எந்த ஒரு இது இல்லாம சேர்றதுக்கு தயார் நீங்க. ஆனா மீண்டும் வந்து எடப்பாடி என்னன்னா சேர்வதற்கு சரி இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மாவுடைய ஆன்மாவாக இருக்கிறது. எங்கள் எங்களுடைய தரப்பிலிருந்து இணைப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது.
ஆனா அதுக்கு அவங்க ஒத்து வராங்களா? அவங்க தரப்பு ஒத்து வராங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அண்ணன் திரு sengottaiyan அவர்கள் எனக்கு நல்ல சகோதரர், நண்பர். அவருடைய எண்ணம் இணைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பத்திரிகை செய்தி வருது. உங்கள் மூலமாகவும் எனக்கு தகவல் வருகிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.